எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம்னா என்னன்னே தெரியாமல் கார்த்திகை தீபம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல வீடியோவாக இது இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மண், சரிங்களா? ரெண்டாவது வந்து நீர். இந்த மண்ணுக்கும் நீருக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய சண்டை நடக்குது. என்னன்னாக்கா, நான் பெரியவனா நீ பெரியவனா? மண் சொல்லுது நான் தான் பெருசு, நீர் சொல்லுது நான் தான் பெருசுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருக்கும்போது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒளிப்பிழம்பா, சரிங்களா, ஒரு ஜோதி வந்துட்டு உருவாகுது, அதாவது நெருப்பு. அப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அது அடிமுடி காட்டுறதுக்கு மண் மண்ணும் நீரும் வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழ் நோக்கி தான் வரும், சரிங்களா? அதனால் வந்து பன்றி அவதாரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணுவை காட்டியிருப்பாங்க. அவர் வந்து பூமி கீழே, அவரால் வானத்தை பார்க்க முடியாது, கீழ் நோக்கி போயின்னு இருப்பார். அன்னப்பறவையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மா இருப்பார். மண்ணு தத்துவம் பிரம்மா, சரிங்களா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீராகி நீர்லேருந்து ஆவியாகி மேலே தான் போகும், சரிங்களா? அதனால் வந்து அன்னப்பறவையாக வந்து பிரம்மனை காட்டியிருப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவரால் பார்க்க முடியாது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்த மாதிரி போய் சொல்லுவார். அதனால தான் அவருக்கு கோயிலே கிடையாது பூமியில், சரிங்களா? இதுதான் வந்துட்டு கார்த்திகை தீபோட தாற்பயம். பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரும் அவரால் அவரை பார்க்க முடியாது முடிய. அதனால் வந்துட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தோல்வியை ஒத்துக்கல ஒத்துக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் இடத்துல இருக்குது, சரிங்களா? இதுதான் வந்துட்டு கார்த்திகை தீபத்தோட தாற்பயம், சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டு கார்த்திகை தீபம் கொண்டாடுங்க, சரிங்களா? அதனால தான் வந்து வள்ளலார் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜோதி ஜோதி ஜோதின்னு சொல்கிறாரு, அருட்பெருஞ்சோதி, சரிங்களா? அதனால் சீனா நெருப்பு, வானா காற்று, சரிங்களா? சீனா சிவனு, வானா சக்தி, சரிங்களா? ரெண்டுமே சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவா, சரிங்களா? இது தெரிஞ்சுக்கிட்டு இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை தீபம் கொண்டாடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீபம். நன்றி.